Church Bell VASEL Mission 432 தவக்கால தியானம், பகுதி 8. தலைப்பு: எல்லாம் நிறைவேறிற்று. இயேசு சிலுவையில் அறையப்பட்டபோது, அவர் வேதனையில் துடித்து கொண்டிருக்கும் போது எல்லாம் நிறைவேறிற்று என்று சொன்னார். இது அவர் தம் பணியை நிறைவேற்றியதையே அறிவித்தது. எல்லாம் நிறைவேறிற்று. It is finished. இயேசுவின் பணி நிறைவேறியதை அது அறிவிக்கிறது. அவரை சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்று மக்கள் கூட்டத்தினர் கத்தியதால் அவரை சிலுவையில் ஆணிகளால் அறைந்து தொங்கவிட்டு பரிதாபமாக வேதனைகளோடு இருக்கும்போது அவர் கூறிய வார்த்தைகள் ஆறாவது வார்த்தையாக நாம் இங்கு தருவது எல்லாம் நிறைவேறிற்று. அவர்கள் எல்லாம் முடிந்தது என்று நினைத்தார்கள். ஆனால் எல்லாம் நிறைவேறியது என இயேசு அதை தனது வெற்றியாய் மாற்றி எழுதினார். தந்தை தனக்கு இட்ட பணியை இயேசு நிறைவேற்றி முடித்தார் என்பதே இந்த வாக்கியத்தின் சுருக்கமான விளக்கம். அதாவது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, எல்லாம் நிறைவேறிற்று என்று சொன்ன அந்த இயேசு எதற்காக சொன்னார் என்றால், முதலாவது நம் பாவங்களிலிருந்து நாம் விடுதலையாகிவிட்டோம் என்ற அர்த்தத்தில் கிறிஸ்து ரத்தம் சிந்தி தம் அருள்வளத்திற்கு ஏற்ப நமக்கு மீட்பு அளித்துள்ளார் என்பதையே குறிக்கிறது. இம்மீட்பால் குற்றங்களிலிருந்து நாம் மன்னிப்பு பெறுகிறோம். இதனை எபேசியர் அதிகாரம் 1 இறைவசனம் 7 பார்க்கிறோம். இறைவார்த்தை இதை உறுதி செய்கிறது. இரண்டாவதாக, அவர் சாவை வென்றுவிட்டார். நாம் காண்பதோ சிறிது காலம். இயேசு துன்புற்று இறந்ததால் மாட்சியும் மாண்பும் இவருக்கு முடியாக சூட்டப்பட்டதை காண்கிறோம் என்று எபிரேயருக்கு பவுலடியார் எழுதுகிறார், அதிகாரம் 2:9. நம்முடைய ஆன்மீக மரணத்திற்கு முடிவு கட்டும் நம்பிக்கையை விதைக்கும் வார்த்தை தான் இது. அவரது மரணத்தையும் உயிர்ப்பை நம்பி அவரை ஏற்றுக்கொள்பவர்கள் இதன் மூலம் விண்ணக வாழ்வின் அனுமதி சீட்டையே பெற்றுக்கொண்டார்கள். மூன்றாவதாக, இறைவனுக்கும் நமக்கும் இடையிலான நேரடி உறவுக்கு கதவை திறந்து வைக்கிறது.
இயேசுவின் சிலுவை மரணம் நம் மக்கள் மனமாற்றம் பெற்று பாவ மன்னிப்பு இதனால் அடைந்து விண்ணக வாழ்வை சுதந்திரித்துக் கொள்வதற்கு ஏதுவாக அமைந்துள்ளது. யோவான் நற்செய்தி 19ஆம் அதிகாரம் 28 முதல் 30 வரைக்கும் வாசித்து பார்த்தால், அனைத்தும் நிறைவேறிவிட்டது என்பதை அறிந்த இயேசு தாகமாயிருக்கிறது என்றார். இது மறைநூலில் எழுதியுள்ளபடி நிறைவேற இவ்வாறு சொன்னார். ஏசாயா 53ஆம் அதிகாரம் 5-6 அவர் என்ன கூறுகிறார்கள்? தீர்க்க தரிசனமாக, இளந்தளிர் போலும் வறண்ட நிலம் வேர் போலும் ஆண்டவர் முன்னிலையில் அவர் வளர்ந்தார். நாம் பார்ப்பதற்கேற்ப அமைப்போ அவருக்கு இல்லை, நாம் விரும்பத்தக்க தோற்றமும் அவருக்கு இல்லை. அதாவது இயேசுவை குறித்து அன்றைய நாட்களில் பழைய ஏற்பாட்டில் ஏசாயா அதிகாரம் 53 இவ்வாறு சொல்லியிருக்கிறார். அவர் இகழப்பட்டார், மனிதரால் புறக்கணிக்கப்பட்டார், வேதனையுற்ற மனிதராய் இருந்தார், நோயுற்று நலிந்தார், காண்போர் தம் முகத்தை மூடிக்கொள்ளும் நிலையில் அவர் இருந்தார். அவர் இழிவுபடுத்தப்பட்டார், அவரை நாம் மதிக்கவில்லை. மெய்யாகவே அவர் நம் பிணிகளை தாங்கிக் கொண்டார், நம் துன்பங்களை சுமந்து கொண்டார். நாமோ அவர் கடவுளால் வதைக்கப்பட்ட நொறுக்கப்பட்டவர் என்று சிறுமைப்படுத்தப்பட்டவர் என்றும் எண்ணினோம். அவர் கைது செய்யப்பட்டு தீர்ப்பிட்டு இழுத்து செல்லப்பட்டார். அவருக்கு நேர்ந்ததை பற்றி அக்கறை கொண்டவர் யார்? மக்களே, இறைவன் இயேசு எவ்வாறு துன்பப்பட்டு உள்ளார் என்பதை ஆதியாகமம், அதாவது பழைய ஏற்பாட்டிலேயே ஏசாயா தீர்க்கதரிசி இந்த வசனங்களை எழுதியிருக்கிறார். ஏனெனில் வாழ்வோர் உலகினின்று அவர் அகற்றப்பட்டார், என் மக்களின் குற்றத்தை முன்னிட்டு கொலையுண்டார். யோவான் அதிகாரம் 6:38 இயேசு என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன். தான் வந்ததன் நோக்கத்தை இந்த இடத்தில் இயேசு 6ஆம் அதிகாரம் யோவான் 6ஆம் அதிகாரத்தில் கூறுகிறார்.
மத்தேயு 5:17 திருச்சட்டத்தையோ இறைவாக்குகளையோ நான் அழிக்க வந்தேன் என எண்ண வேண்டாம். அவற்றை அழிப்பதற்கல்ல, நிறைவேற்றுவதற்காகவே வந்தேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும் முன் திருச்சட்டம் யாவும் நிறைவேறும், அதன் ஒரு சிற்றெழுத்தோ ஒரு புள்ளியோ ஒழியாது என உங்களுக்கு உறுதியாகச் சொல்கிறேன் என்று இயேசு சொல்கிறார். இதனை மத்தேயு 5:17, 18 வசனங்களில் பார்க்கிறோம். மத்தேயு அதிகாரம் 26 28 வசனம், ஏனெனில் இது எனது உடன்படிக்கையின் இரத்தம், பலருடைய பாவ மன்னிப்புக்காக சிந்தப்படும் இரத்தம் என்று சொல்கிறார். லூக்கா 24 அதிகாரம் 25, 26 வசனங்களும் 44 வசனங்களும் இதோ இப்போது நாம் சொல்வது, இயேசு அவர்களை எம்மாவு சீடர்களுள் இருவராக வந்தவர்களை நோக்கி, அறிவிலிகளே, இறைவாக்கினர்கள் உரைத்த எல்லாவற்றையும் நம்ப இயலாத மந்த உள்ளத்தினரே, மெசியா தாம் மாட்சி அடைவதற்கு முன் இத்துன்பங்களை பட வேண்டும் அல்லவா என்றார். மார்க் அதிகாரம் 12:1 வாசித்தோமானால், இயேசு ஒரு உவமை வழியாக எவ்வாறு இந்த நிகழ்வுகள் நடக்க வேண்டும் என்பதை அழகாக சித்தரிக்கிறார். ஒருவர் ஒரு திராட்சை தோட்டம் போட்டு சுற்றிலும் வேலி அடைத்து பிழிவு குழி வெட்டி ஒரு காவல் மாடமும் கட்டினார். பிறகு தோட்டத் தொழிலாளர்களிடம் அதை குத்தகைக்கு விட்டுவிட்டு நெடும் பயணம் மேற்கொண்டார். பருவகாலம் வந்ததும் அத்தோட்ட தொழிலாளர்களிடமிருந்து திராட்சை பழங்களை பெற்று வருமாறு ஒரு பணியாளரை அவர் அனுப்பினார். ஆனால் அவர்கள் அவரை பிடித்து நையப்புடைத்து வெறுங்கையராய் அனுப்பினார்கள். மீண்டும் அவர் வேறொரு பணியாளரை அவர்களிடம் அனுப்பி அவரையும் அவர்கள் தலையில் அடித்து அவமதித்ததாக சொல்கிறார். அவர் மேலும் ஒருவரை அனுப்ப அவரையும் கொலை செய்தார்கள். அவர் வேறும் பலரையும், அதாவது இறைவாக்கினர்களை இவ்வுலகத்துக்கு அனுப்பினார் என்பதை இயேசு இந்த இடத்தில் குறிப்பிட்டார். அவர்கள் சிலரை நையப்படைத்தார்கள், சிலரை கொன்றார்கள். இன்னும் எஞ்சி இருந்தவர் ஒருவரே. அவர் அவருடைய, அதாவது தந்தையினுடைய அன்பு மகன். தம் மகனை அவர்கள் மதிப்பார்கள் என்று அவர் நினைத்து கொண்டு இறுதியாக அவரை அவர்களிடம் அனுப்பினார். இப்போது இயேசு தனது எவ்வாறு இறைவன் அனுப்பினார் என்பதையே இதில் நினைவூட்டுகிறார். அப்பொழுது அந்த தோட்ட தொழிலாளர்கள், இவன்தான் சொத்துக்குரியவன், வாருங்கள் நாம் இவனை கொன்று போடுவோம், அப்போது சொத்து நமக்கு உரியதாகும் என்று தங்களிடையே பேசிக்கொண்டார்கள். அவ்வாறே அவரை பிடித்து கொன்று திராட்சை தோட்டத்துக்கு வெளியே எறிந்து விட்டார்கள். இந்த உவமையை நாம் சற்று சிந்தித்து பார்த்தால், இயேசுவை காரணமின்றி எந்த குற்றமும் கண்டுபிடிக்க முடியாத நிலையில் அவரை சிலுவையில் அறைந்து தொங்கவிட்டிருப்பதை நாம் இந்த வாசகத்தில் தெளிவுபடுத்துவதை நாம் அறிகிறோம். யோவான் அதிகாரம் 10 கூறுகிறார், மீண்டும் இயேசு கூறியது, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், ஆடுகளுக்கு வாயில் நானே, நானே வாயில், என் வழியாக நுழைவோருக்கு ஆபத்தில்லை. அவர்கள் உள்ளே போவர், வெளியே வருவர், மேய்ச்சல் நிலத்தை கண்டுகொள்வர். ஆனால் நான் ஆடுகள் வாழ்வை பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டே வந்துள்ளேன். இந்த உலகத்திற்கு இறைமகன் இயேசு ஏன் வந்தார் என்பதை நமக்கு நினைவூட்டுகிறார். நாம் ஆடுகள், ஆடுகளுக்கு உள்ள வாழ்வை நாம் இறைவனிடம் மன்னிப்பு பெற்று விண்ணக வாழ்வை, நிறைவான வாழ்வை பெறும் பொருட்டு வந்துள்ளேன் என்று இந்த இடத்தில் குறிப்பிடுகிறார். 11ஆம் வசனம் சொல்கிறது, நல்ல ஆயன் நானே. நல்ல ஆயன் ஆடுகளுக்காக தம் உயிரையே கொடுப்பார். நல்ல ஆயன் நானே, தந்தை என்னை அறிந்திருக்கிறார், நானும் தந்தையை அறிந்திருக்கிறேன். தந்தையும் நானும் ஒன்றே என்று இயேசு அடிக்கடி யோவான் அதிகாரத்தில் பார்த்தோமானால், இறை தந்தையும் தானும் ஒன்று என்று உறுதியாக சொல்கிறார். இதைத்தான் இந்த யூதர்கள் அவரை குற்றமாக எடுத்து அவரை சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும், அவன் இறைமகன், இறைவன் தன்மையில் உள்ளவன் என்று சொல்லி பொய் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 17ஆம் வசனத்தை பார்த்தோமானால், தந்தை என் மீது அன்பு செலுத்துகிறார், ஏனெனில் நான் என் உயிரை கொடுக்கிறேன், அதை மீண்டும் பெற்றுக்கொள்ளவே கொடுக்கிறேன். என் உயிரை என்னிடமிருந்து யாரும் பறித்துக் கொள்வதில்லை, நானாகவே அதை கொடுக்கிறேன். உயிரை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, அதை மீண்டும் பெற்றுக்கொள்ளவும் அதிகாரம் உண்டு.
என் தந்தையின் கட்டளைப்படியே நான் இப்படி செய்கிறேன் என்று இயேசு தன் நிலைமையை தெளிவுபடுத்தி இருக்கிறார் முன்னமே. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தைகள் அனைத்தும் உங்களுக்கு பிரியமுள்ளதா இருந்தால் லைக் செய்யுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள், கருத்துக்களை தெளிவாக எங்களுக்கு எழுதுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து இதேபோல் வீடியோக்களை நீங்கள் பெற்று ஆன்மீக தாகத்தை நிறைவேற்ற, உண்மையில் இறை மக்களாக வாழ இந்த வீடியோக்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் அனைவருக்கும் இறைவன் என்றென்றும் எல்லா ஆசிரையும் அருளையும் தருவாராக. நன்றி.